Pradeep Ranganathan இன்னைய தமிழ் சினிமாவில் ஹாட் ஹீரோ அப்படின்னா அவர் தான். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் படம் எடுத்தாவே சுட சுட வெற்றி கன்ஃபார்ம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அவர் இயக்கிய கோமாளி ஆகட்டும், ஹீரோவாக நடித்த லவ் டுடே ஆகட்டும், இப்போ பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்க டிராகன் ஆகட்டும், அப்படி வந்து producers, distributors, theatre owners and ரசிகர்கள் எல்லாரையும் ஒரு சேர திருப்திப்படுத்தின ஒரு ஹீரோவாக மாறிட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட pradeep ranganathan அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம vignesh shivan இயக்கத்தில் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. என்ன படம் உங்களுக்கே தெரியும். அதாவது LIK என்கிற படம், லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், அதாவது அதை மாற்றி லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படின்னு வச்சாரு. இந்த டைட்டிலுக்கு அப்போதைக்கு பஞ்சாயத்து வந்துச்சு, அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ இந்த படத்தில் நமக்கு தெரிஞ்சு லவ் டுடே pradeep ரங்கநாதனுக்கு அப்பாவா சீமான் நடிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் ஜே suriya வித்தியாசமான ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு. காரணம், இந்த படத்தோட கான்செப்டே வித்தியாசமான ஜானர் தான். ஒரு ஃபியூச்சர்லையும் அதே சமயத்தில் ப்ரெசன்ட்லையும் நடக்கக்கூடிய கதை. ஒரே டைம்ல ரெண்டு காலங்களும் மாறி மாறி வந்துட்டு இருக்குமா. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, வித்தியாசமான கதைகள் தான். ஆனால் இந்த படத்தோட ஒன்லைன் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னா, வழக்கமாக இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க ஒரு பொண்ணை காதலிப்பாங்க. அப்புறம் இரண்டு சகோதரர்கள் இருப்பாங்க, அவங்க ஒரு பொண்ணை காதலிப்பாங்க. இப்படி தான் வந்து பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அப்பா மகன் இரண்டு பேருமே ஹீரோயினை காதலிக்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சியூட்டும் ஒன்லைன் அப்படிங்கிறது தகவல். ஆக்சுவலி அப்பாவான சீமானும் சரி, மகனான லவ் டுடே pradeep ரங்கநாதனும் சரி, ரெண்டு பேருமே கிருத்தி ஷெட்டியை காதலிக்கிறாங்களாம். ஆனால் ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, வெவ்வேறு காலகட்டங்களில் நான் சொன்னீங்களா, ஃபியூச்சர்லையும் நடக்குது, அதே சமயத்தில் ப்ரெசன்ட்லையும் நடக்குதுன்னு. ஸோ அதை ஒட்டி தான் கரெக்டாக இந்த லைனை முடிச்சு போட்டிருக்காராம் நம்ம vignesh shivan. ஸோ லைன் கேட்கும் போதே நம்ம தமிழ் சமூக ஆர்வலர்களுக்கு அப்புறம் கலாச்சார பாதுகாவலர்களுக்கு மிகப்பெரிய வேலை வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஆனாலும் சீமானை உள்ள கொண்டு வந்திருக்காங்களே, இது எப்படி சீமானுக்கே பேக் ஃபயர் ஆகுமா, இல்லை சீமான் இருக்காரு அதனால் பெரிய அளவில் வந்து ஆபாசமாகவோ அருவருக்கத்தக்கவாகவோ இல்லை அப்படிங்கிற மாதிரி திரைக்கதை இருக்குமா அப்படிங்கிறதா தெரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த ஒன்லைனை கேட்கும் போது எல்லாருக்குமே கொஞ்சம் பகீர்ந்தா இருக்குது. என்ன பண்ணி வச்சிருக்கிறார் vignesh shivan அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.